Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 717வது நாமம் தொடங்கி 731வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் மதுமத்தியை நமக என்பதாகும். தேனை வழிபாட்டு பொருளாக கொண்டவள். தேன் அம்பிகை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. உபநிடதம் உரைக்கும் மதுமதி வித்தையின் வடிவானவள். மதுமதி என்னும் நதியின் வடிவில் இருப்பவள். 718வது நாமம் ஓம் மஹ்யை நமக என்பதாகும். பூமி வடிவினள். விரிந்து பரந்த பூமியை மகி என்றும் மகிதளம் என்றும் கூறுவர். மகத் என்ற தத்துவ வடிவமாகவும் மகி என்ற நதியின் வடிவமாகவும் இருப்பவள். 719வது நாமம் ஓம் கணாம்பாயை நமக என்பதாகும். கணங்களுக்கு தாய். தேவகணங்கள், ரிஷிகணங்கள் போன்ற கணங்களுக்கும் கணநாதனாகிய கணபதிக்கும் தாய். 720வது நாமம் ஓம் குஹ்யக ஆராத்யாயை நமக என்பதாகும். ரகசிய முறையில் வழிபடப்படுபவள். அந்தர்யோகம் முதலான ரகசியமான முறைகளால் வழிபடப்படுபவள். குஹ்யகர் என்னும் குபேரனால் வழிபடப்படுபவள். குபேரன் 12 உபாசகர்களில் ஒருவன். 721வது நாமம் ஓம் கோமலாங்கியை நமக என்பதாகும். மென்மையான அங்கங்கள் உடையவள். மென்மையான கொடி போன்ற அன்னையின் அங்கங்கள் அனைத்தும் மென்மையானவை. கோமளவல்லி என்று அபிராமி அந்தாதி உரைக்கிறது. 722வது நாமம் ஓம் குருப்பிரியாயை நமக என்பதாகும். குருவிற்கு பிரியமானவள். குருவினிடத்தில் பிரியமுடையவள். அம்பிகை வழிபாட்டில் மதிப்பிற்கு உரியவராக கருதப்படும் குருவிடம் பிரியமுள்ளவள். ஆதிகுரு என்று போற்றப்படும் தட்சிணாமூர்த்தியாகிய சிவபெருமானிடம் பிரியமுள்ளவள். அவருக்கு பிரியமானவள். 723வது நாமம் ஓம் ஸ்வதந்திராயை நமக என்பதாகும். சுதந்திரம் உள்ளவள். எல்லா இடத்திலும் தனது விருப்பப்படி செயல்படும் இயல்பு சுதந்திரம் எனப்படும். நாம் உண்மையில் சுதந்திரமானவர்கள் அல்ல. ஏனெனில் காலம், சூழ்நிலை, இருப்பிடம், பொருளாதார வசதி ஆகியவற்றுக்கு ஏற்பவே செயல்பட முடியும். அவ்வாறன்றி எங்கும் எப்போதும் விருப்பப்படி இயங்கும் சுதந்திரம் அம்பிகைக்கு உண்டு. தந்திரம் என்பது வழிபாட்டு முறை. தேவி தனக்கென்று தனியான ஸ்ரீதந்திரம் என்ற வழிபாட்டு நெறியை பெற்றுள்ளதால் அவளை சுதந்திரா என்றனர் வாக்தேவிகள். கணபதி முதலான தெய்வங்களை வழிபடத் தொடங்கும் பொழுது அம்மூர்த்திகளை ஆவாகனம் செய்கிறோம். அப்போது பிராணசக்தியாக தேவியே எழுந்தருளுகிறாள். எனவே மற்ற தெய்வங்களை பரதந்திரர்கள் என்பர். அம்பிகை மட்டுமே சுதந்திர நிலையில் என்றும் இருப்பவள். 724வது நாமம் சர்வதந்திரேஷ்யை நமக என்பதாகும். எல்லா வழிபாட்டு முறைகளுக்கும் தலைவி. எல்லா தெய்வங்களின் வழிபாட்டு முறைகளை உரைக்கும் தந்திர நூல்களின் அல்லது ஆகமங்களின் தலைவியாக திகழ்பவள் தேவி. 725வது நாமம் ஓம் தட்சிணாமூர்த்தி ரூபிண்யை நமக என்பதாகும். தென்முகக் கடவுளின் வடிவினள். யோகமூர்த்தியான தட்சிணாமூர்த்தி தனது யோகத்தில் அம்பிகையை தியானிக்கிறார். அவள் உள்ளே இருப்பதால் தட்சிணாமூர்த்தியும் தேவியே. தெற்கு நோக்கி அமர்ந்ததால் இவரை தட்சிணாமூர்த்தி என்றனர். சிவன் கோவில்களில் தெற்கு சுற்றில் காட்சி தருவார். ஆலமரச் செல்வன் என்றும் அறமுரைத்த பட்டன் என்றும் கல்வெட்டுகள் இவரை குறிப்பிடுகின்றன. ஈசனுக்கும் இறைவிக்கும் மூன்று வகையான வடிவங்கள் உண்டு. இருவரும் தனித்தனியே இருத்தல் ஒரு வகை. நடராஜரும் சிவகாமி அம்மையும் தனித்தனி வடிவத்தில் காட்சி தருகின்றனர். இருவரும் இணைந்திருக்கும் வடிவம் அர்த்தநாரீஸ்வர மூர்த்தமாகும். ஒருவருள் ஒருவர் அடங்கி இருக்கும் மூர்த்தம் மூன்றாவது வகை. அவ்வகையில் காமாட்சி வடிவத்தில் ஈசன் அடக்கமென்றும் தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் அம்பிகை அடக்கமென்றும் கூறுவர். 726வது நாமம் ஓம் சனகாதி சமாராத்யாயை நமக என்பதாகும். சனகாதி முனிவர்களால் நன்கு வழிபடப்படுபவள். தட்சிணாமூர்த்தியிடம் சனகாதியர் உபதேசம் பெற்றனர். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற நான்கு முனிவர்கள் பல கற்றும் கேட்டும் உண்மை பொருளை விளங்காமல் ஈசனை நாடினர். அவர்களுக்கு சின்முத்திரையை காட்டி மௌனத்தினாலேயே அனைத்தையும் தெளிவாக்கினான் சிவபெருமான். சனகர் முதலான முனிவர்கள் என்ற பொருளில் அம்முனிவர்களை சனகாதியர் என்றே குறிப்பிடுவர். அவர்கள் அம்பிகையை நன்கு வழிபடுகின்றனர். அவ்வழிபாட்டின் பயனை நமக்கு அடுத்த நாமம் கூறுகிறது. 727வது நாமம் ஓம் சிவஞான பிரதாயின்யை நமக என்பதாகும்.
சிவஞானத்தை அளிப்பவள். தட்சிணாமூர்த்தி வடிவினளாகிய தேவி சனகாதியருக்கு உண்மையான சிவஞானத்தை அளித்தாள். தன்னை அண்டியவர்க்கு அவள் அச்சிவஞானத்தை அளிப்பவள். சிவனை பற்றிய அறிவை அம்பிகையும் அம்பிகையை பற்றிய அறிவை சிவனும் குருவடிவத்திலிருந்து அருள்கின்றனர். அவர்கள் அங்ஙனம் செய்யாவிடில் அவர்களை பற்றி அறிவது இயலாத செயலாகும். எண்ணரிய சிவஞானத்து இன்னமுதம் குழைத்தருளி உன்னடிசில் என்று தேவி சீர்காழி குளக்கரையில் சிவஞானத்தை கொடுத்தாள். அதாவது தனது திருமுலை பாலில் எண்ணி பார்ப்பதற்கும் அரிதான சிவஞானத்தை குழைத்து கொடுத்தாள் அம்பிகை. மேலும் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் என்று சேக்கிழார் அந்த சிவஞானத்தின் பெருமையை தமது பெரிய புராணத்தில் போற்றுகிறார். 728வது நாமம் ஓம் சித்கலாயை நமக என்பதாகும். அறிவுக்கூறாக இருப்பவள். இறைவடிவு சத் சித் ஆனந்தம் என்ற மூன்று கூறுகளை உள்ளடக்கியது என்று நாம் முன்னரே கண்டோம். அவற்றுள் இடைப்பட்ட கூறாகிய அறிவுக்கூறாக இருப்பவள் அம்பிகை. மற்ற இரு கூறுகள் ஈசனும் முருகனும் ஆவார்கள். 729வது நாமம் ஓம் ஆனந்த கலிகாயை நமக என்பதாகும். ஆனந்தத்தின் கூறாகவும் இருப்பவள். கலிகா என்றால் மொட்டு, மொட்டு போல் மலரும் நிலையில் இருப்பது. ஆனந்த கூறு மலர்வதற்கு தயாரான நிலையில் உள்ள அரும்பு போல் திகழ்கிறது. மாதுளம் போது என்கிறார் அபிராமி பட்டர். அம்பிகை என்ற மாதின் உளம் போது போல் விளங்குகிறது. அடியவருக்கு ஆனந்தத்தை அருளத் தயாரான நிலையில் இருக்கிறது அம்பிகையின் திருவுள்ளம். 730வது நாமம் ஓம் பிரேமரூபாயை நமக என்பதாகும். பிரேமை வடிவினல். ஆழமான அன்பு பிரேமை எனப்படும். இனம் தெரியாமல் ஏன் ஆழமான அன்பு ஏற்படுகிறது? அன்பு வடிவான அம்பிகை நம்முள் இருந்து அன்பு வடிவமாக வெளிப்படுகிறாள். அன்பே சிவம் என்பார் திருமூலர். நிறைவாக வரும் 731வது நாமம் ஓம் பிரியங்கர்யை நமக என்பதாகும். விருப்பத்தை நிறைவேற்றுபவள். அடியவர்களின் நியாயமான விருப்பங்களை நிறைவேற்றி அருள்பவள். தனது குழந்தைகளான உயிர்களிடத்தில் அன்பை பொழிவதாலும் அம்பிகையை பிரியங்கரி என்கின்றனர். எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி, கண்ணும் ஆருயிரும் என நின்றாள் காளித்தாய் இங்கு எனக்கு அருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ, விண்ணுளோர் பணிந்து ஏவல் செய்யாரோ, வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே என்ற மகாகவி பாரதியின் வெற்றி முழக்கத்தோடு இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 717வது நாமம் தொடங்கி 731வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.